மத்திய கிழக்கில் உள்ள இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் உள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரானிடையேயான இராணுவ பலம், இரு நாடுகளிடமும் எத்தனை ஆயுதங்கள் உள்ளன என்ற விவரத்தை பார்க்கலாம். 90.43 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இஸ்ரேலில் இராணுவ வீரர்கள் எண்ணிக்கை மட்டும் 1.70 லட்சமாகும். ஈரானை எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டின் மக்கள் தொகை 8.75 கோடியாகும். ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை 6.10 லட்சமாகும். இஸ்ரேல் ராணுவத்திற்கு ரூபாய் 84,000 கோடி நிதி ஒதுக்கிறது. ஈரான் ராணுவத்திற்கு ஒதுக்கும் தொகை 2.05 லட்சம் கோடி. இஸ்ரேலிடமுள்ள போர் விமானங்கள் எண்ணிக்கை 241 ஆகும். ஈரானிடம் 186 போர் விமானங்கள் உள்ளன. இஸ்ரேலிடம் பீரங்கிகள் 1996 ராக்கெட் லாஞ்சர்கள் 150 உள்ளன. ஈரானிடம் பீரங்கிகள் 1370 ராக்கெட் லாஞ்சர்கள் 775 உள்ளன. போர்க்கப்பல்களை பொறுத்தவரையில் இஸ்ரேலிடம் போர்க்கப்பல்கள் 67, நீர்மூழ்கி கப்பல்கள் 5, ரோந்து கப்பல்கள் 45 உள்ளன. இதேவேளை ஈரானை பொறுத்தவரையில் போர்க்கப்பல்கள் 101, நீர்மூழ்கி கப்பல்கள் 19, ரோந்து கப்பல்கள் 21 உள்ளன. இரு நாடுகளுக்கும் குறிப்பிடத்தக்க திறன்கள் உள்ளன. அவை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. எனவே எந்த நாடு பலம் மிக்கது என்பதை துல்லியமாக கூற இயலாது. IISS எனப்படும் சர்வதேச மூலோபாய ஆய்வுகள் நிறுவனம் இராணுவ திறன்களை ஒப்பிடுவதில் நம்பகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஸ்டாக்ஹோம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டும் இத்தகைய மதிப்பீடுகளை செய்கிறது. இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளின் மக்கள் தொகையிலும் பெரும் வேறுபாடு உள்ளது. ஈரானின் மக்கள் தொகை இஸ்ரேலை காட்டிலும் அதிகம். ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இஸ்ரேல் முன்னணியில் உள்ளது. அதாவது இஸ்ரேலின் GDP அதிகமாக உள்ளது. அதேபோல இஸ்ரேல் தனது பாதுகாப்புக்காக ஈரானை காட்டிலும் அதிகமாக செலவழிக்கிறது என்று IISS கூறுகிறது. இஸ்ரேல் ஈரானிலிருந்து 2100 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. எனவே இரு நாடுகளுக்கு இடையே போர் என்று வந்தால் வான்வழி தாக்குதல்கள் தான் நடைபெறும். இஸ்ரேல் ஈரானுடன் தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் மிக குறைவு. படை வீரர்களை பொறுத்தவரை ஈரானிடம் இஸ்ரேலை காட்டிலும் 6 மடங்கு அதிக படை வீரர்கள் உள்ளனர். இஸ்ரேலிடம் 340 ராணுவ விமானங்கள் போருக்கு தயாராக இருப்பதாக காட்டுகின்றன. ஜெட் விமானங்களில் நீண்ட தூர வரம்பை கொண்ட F-15 விமானங்கள், ரேடாரை தவிர்க்க வல்ல உயர் தொழில்நுட்ப F-35 விமானங்கள் மற்றும் துரிதமான தாக்குதலை நடத்தவல்ல ஹெலிகாப்டர்கள் ஆகியவை இதில் அடங்கும். ஈரானில் உள்ள இலக்குகளை இஸ்ரேல் வான்வழியாக தாக்க முடியும். சமீபமாக ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது இதற்கு ஓர் உதாரணம். மறுபுறம் ஈரானிடம் சுமார் 320 போர் விமானங்கள் இருப்பதாக IISS மதிப்பிட்டுள்ளது. இந்த ஜெட் விமானங்கள் 1960களில் இருந்தே இருப்பவை. இதில் F-4, F-5 மற்றும் 14 ஆகியவை அடங்கும். இந்த பழைய விமானங்களில் உண்மையில் எத்தனை விமானங்கள் பறக்கக்கூடியவை என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் பழுது பார்க்கும் பாகங்களை பெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இவை தவிர ஈரானின் ஏவுகணை திட்டம் மத்திய கிழக்கு பிராந்தியத்திலேயே மிக பெரியதாக கருதப்படுகிறது. கடந்த 2022 ஆண்டில் அமெரிக்க மத்திய கட்டளையின் ஜெனரல் கென்னத் மெக்கென்சி ஈரானிடம் 3000க்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக கூறினார். ஈரான் குறுகிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை உருவாக்கியுள்ளது. அவற்றில் பல கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டன. ஆனால் இஸ்ரேலிடம் இதற்கு தீர்வு உள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பின் முதுகெலும்பாக அதன் அயன்டோம், ஏரோ அமைப்புகள் மற்றும் டேவிட் ஸ்லிங் ஆகியவை இருக்கின்றன. சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து ஏவப்படும் குறுகிய தூர ராக்கெட்டுகளை அயன்டோம் இடைமறித்துவிடும். டேவிட் ஸ்லிங் அமைப்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. இதை கொண்டு இடைதூர மற்றும் நீண்ட தூர ராக்கெட்கள், பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியும். சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து செல்லக்கூடிய தொலைதூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏரோ அமைப்பு தடுக்கும் வல்லமை கொண்டது. ஈரானிடம் இஸ்ரேலை காட்டிலும் 6 மடங்கு அதிக படை வீரர்கள் உள்ளனர். IISS தரவுகள் படி ஈரானிடம் 6 லட்சம் படை வீரர்கள் உள்ளனர். இஸ்ரேலிடம் சுமார் 1,70,000 படை வீரர்கள் உள்ளனர். தற்காலத்தில் எந்த ஒரு நாடும் தனியாக போரிட முடியாது. ஈரானிடம் அண்டை நாடுகளில் உள்ள பல ஆயுததாரி குழுக்கள் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றன. லெபனானில் ஹிஸ்புல்லா, ஏமனில் ஹவுதி குழு, பஹ்ரைனில் அல் அஷ்தார் பிரிகேட் ஆகியவை உள்ளன. இது தவிர ஹமாஸ் குழுவும் உள்ளது. இதன் வாழ்நாள் இலக்கு இஸ்ரேலை அழிப்பது மட்டுமே. ஈரானின் புரட்சிகர காவல் படை மற்றும் குத்படை மத்திய கிழக்கில் தனது அதிகாரத்தை நிலைநாட்ட இந்த ஆயுத குழுக்களுக்கு பல மில்லியன் டாலர்கள் நிதியுதவி வழங்குகின்றன. இவற்றுக்கு பயிற்சியும் வழங்கப்படுகிறது. அதேபோல் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அனைத்து வழிகளிலும் உதவி வருகிறது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே ஆண்டுதோறும் 50 பில்லியன் மதிப்பிலான வர்த்தகம் நடைபெறுகிறது. அதேபோல போர் சூழல் எழுந்தால் அணு ஆயுத அச்சுறுத்தலும் எழுகிறது. இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் அதை வெளிப்படையாக சொல்வதை தவிர்க்கிறது. ஈரானிடம் பல அணு ஆயுதங்கள் இருப்பதற்கான சாத்தியங்கள் குறைவு. ஆனால் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயல்வதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. ஈரான் இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறது. சைபர் தாக்குதலை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் மீது சைபர் தாக்குதல் நடந்தால் ஈரானுக்கு அது பலனளிக்கும். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பு ஈரானின் பாதுகாப்பு அமைப்பை விட தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்டது. எனவே இஸ்ரேல் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டால் இஸ்ரேலுக்கு அதிக பாதிப்புகள் ஏற்படும். இஸ்ரேலின் ராணுவ அதிகாரிகளும் தலைவர்களும் அடிக்கடி ஒரு வாசகத்தை பயன்படுத்துவர். அதாவது எங்கு அதிகம் வலிக்கிறதோ அங்கு தாக்க வேண்டும் என்று கூறுவர். இதுதான் அவர்களின் போருக்கான கொள்கை. அக்டோபர் 1 தேதிக்கு பிறகான தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் நஃப்டாலி பென்னட் தனது எக்ஸ் பக்கத்தில் 50 ஆண்டுகளில் மத்திய கிழக்கின் நிலையை மாற்றுவதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு என பதிவிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆற்றல் கட்டமைப்புகளை தாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே இஸ்ரேலின் பதிலடி குறித்த கவலைகள் அதிகரிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.